என்னை எங்க Karthik கூட்டிட்டு போற?
ஒரு ரூமுக்கு.
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு?
தோ வந்துருச்சு. Hello, room service.
சொல்லுங்கள் சார்.
இங்கே 308க்கு ஒரு லெமன் ஜூஸ் வேணும்.
Okay sir.
Karthi, lemon juice எதுக்கு சொல்ற? ஆரஞ்சு ஜூஸ் சொல்லு.
ம், உன் தலையில் நல்லா ஏறிச்சல, அதை இறக்க தான் lemon juice. Yes, yup, thank you.
May I come in sir? Okay sir.
Raji,
ம்,
இந்தா.
thank you. Sorry Karthik, கொஞ்சம் ஓவரா தொல்லை கொடுத்துட்டேன்.
கொஞ்சம் ஓவர் இல்லை, ரொம்பவே தொல்லை கொடுத்துட்ட. இப்போ எப்படி இருக்கு?
லைம் ஜூஸ் குடிச்ச பிறகு பரவாயில்ல.
சரி ஓகே, நீ படுத்து தூங்கு, நாளைக்கு ஊருக்கு போகணும்.
நாளைக்கா? ஏன்?
வந்த வேலை முடிஞ்சா கிளம்ப வேண்டியதானே?
ஆமால, ஆனா காலையில வந்து எழுப்பாத, நல்லா தூங்கணும்.
இல்லை, 12:30க்கு தான் காரு, பிரச்சனை இல்லை.
அதுக்குள்ள நல்லா ஒரு தூக்கம் போடலாம்.
இனிமேல் இப்படி பண்ணாத, புரியுதா?
இல்ல, ஜூஸ்ன்னு நினைச்சுதான்.
ஹலோ, சாரி, நான் ஒரு பார்ட்டியில் இருந்தேன், அதான் உங்கள் ஃபோன் எடுக்க முடியல. ஆ, வீசாலாம் நீங்களே பார்த்துக்கோங்க. ஓகே, thanks, by.
என்ன Karthik,
இல்லை, நான் சென்னைக்கு போனதும் அப்ராட் போகிற மாதிரி இருக்கும்.
வீசாலாம் கிடைச்சிருச்சா என்ன? இன்னும் லேட் ஆகும்னு சொன்ன.
சரியாக தெரியல, ஆனால் ஆஃபீஸ்க்கு இதுக்கப்புறம் நான் வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
இனிமேல் உன்னை பார்க்க முடியுமான்னு தெரியல.
அப்படிலாம் நீ ஓடி ஒளிய வேண்டிய அவசியமே இல்லை Karthik. நீ இங்கேயே இருக்கலாம். தள்ளி இருந்தாதான் எல்லாம் மறக்கும், கிட்ட இருந்தா ஞாபகம் வருங்கிறதெல்லாம் சும்மா. நீயும் மத்தவங்க மாதிரி சாதாரணமா யோசிக்காத. வெளிநாட்டுக்கெல்லாம் போகணுமான்னு யோசிச்சுக்கோ. சாரி Karthik, நான் பார்ட்டியில பயங்கரமா சொதப்பிட்டேன். பார்ட்டி ஃபீலையே நான் கெடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது தப்பா உளறி இருந்தா என்னை மன்னிச்சிரு.
சச்சா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆமா Karthik, ஏன் என் கூட நீ பேசவே இல்லை?
எப்போ?
ரோட்ல நடந்து வந்தோமே அப்போ.
எங்கே பேசுறது? நீ பாட்டு கத்திட்டு இருந்த.
ஆமால, நான் எங்க உன்னை பேச விட்டேன்? நான் 100 வார்த்தை உளறி இருந்தா நீ 5 வார்த்தை தான் பேசியிருப்ப.
ஆமாம் ஆமாம், உன்னை ரூமுக்கு கூட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி, நீ தூங்கு, காலைல பேசிக்கலாம்.
இரு Karthik, கொஞ்ச நேரம் பேசிட்டு போ.
உனக்கு பசிக்கல?
இல்ல, ஏன் உனக்கு பசிக்குதா? ஏதாவது ஆர்டர் பண்ண.
இல்லை இல்லை, எனக்கும் பசிக்கல.
நீ மட்டும் சரியான டைமுக்கு வரலனா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
நான் வந்ததுக்கப்புறம் டான்ஸ் எல்லாம் போட்டியே, ஞாபகம் இருக்கா? அது எப்படி Raji டான்ஸ் எல்லாம் பின்னுற?
இல்ல, எனக்கு இப்ப நினைச்சாலும் வெக்கமா இருக்கு.
டான்ஸ் ஆடினதுக்கா இல்லை குடிச்சதுக்கா?
ரெண்டுத்துக்கும் தான்.
Thanks Raji,
எதுக்கு?
நீ சொன்ன மாதிரி 3 நாள் என்னை சந்தோஷமாக வச்சிருந்த.